Anguthaai WebTV நேயர்களுக்கு வணக்கம். கோவை காமாட்சிபுரி ஆதீனம் குருமகா சன்னிதானங்களும் ஐம்பத்தி ஒரு சக்திபீட நாயகரும் நவகிரக கோட்டை நாயகரும் எங்களெல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கின்ற சாக்த ஸ்ரீ சிவலிங்கேஸ்வர சுவாமிகள் அவருடைய ஐம்பத்தி ரெண்டாவது அகவை திருநாளும் அவதார திருநாளான இன்று உலகையே அச்சுறுத்தி கொண்டிருக்கக்கூடிய கொரோனா வைரஸினுடைய பாதிப்பு அதிகமுள்ள காரணத்தினால் இங்கு காமாட்சிபுரம் பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்காக கொரோனா வைரஸ் பரிசோதனை முகாமானது நம்முடைய ஆதீன சீடர்களுக்கும் அருகில் இருக்கின்ற கிராம மக்களுக்கும் இன்றைய தினத்திலே நடைபெற் ஆதீனத்திலே நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்விலே அனைவரும் கலந்து கொண்டு இந்த உலகையே அச்சுறுத்தி கொண்டிருக்கின்ற இந்த கொடிய வைரஸ் நோயிலிருந்து நாம் பாதுகாப்பான முறையில் வாழ்வதற்கான ஆலோசனைகளும் டாக்டர் மாரியப்பன் அவர்கள் வருகை தந்து இங்கு வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த சிறப்பான நிகழ்வை ஏற்பாடு செய்து கொடுத்த குருமா சன்னிதானங்களுக்கு இந்த நேரத்திலே நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். உலகையே அச்சுறுத்தி வரும் கொரோனா வைரஸுடைய தாக்கம் அதிகமாகி கொண்டிருக்கின்றதால் நம்முடைய பகுதியில் இந்த நன்னாளிலே குருமகா சன்னிதானுடைய அருளாசியோடு மரியாதைக்குரிய டாக்டர் ஐயா மாரிமுத்து ஐயா அவர்கள் இந்த கொரோனா பரிசோதனையை முகாமினை தொடங்கி வைக்கிறார் என்பதை.
இன்று கோவை காமாட்சிபுரம் ஆதீனம் சா சிவலிங்கேஸ்வர சுவாமிகளுடைய ஐம்பத்தி ரெண்டாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு கோவை காமாட்சிபுரி ஆதீனம் கா இந்த அரங்கில் இன்று உலகையே அச்சுறுத்தி அச்சுறுத்தி வருகின்ற கொரோனா நோயினுடைய விழிப்புணர்வு மருத்துவ முகாம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த முகாமில் ஒவ்வொரு வருவ ஒவ்வொருவருக்கும் காய்ச்சல் பரிசோதனை செய்கின்றோம், முகக்கவசம் அணிய வேண்டும் என்ற அறிவுரையை கூறுகின்றோம். கொரோனா நோய் எப்படி பரவுகின்றது, பரவாமல் எப்படி தடுக்க வேண்டும், வந்தால் என்ன பண்ண வேண்டும், எதிர்காலத்தில் எந்த மாதிரி நடைமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் என்ற அறிவுரைகளை கூறிக்கொண்டிருக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
எல்லாம் நிறைவாகட்டும். இன்று அட்சய திதி. எல்லா பெண்களும் மகாலட்சுமியை வழிபாடு செய்யக்கூடிய நன்னாள். இந்த நாளில் இன்று காமாட்சிபுரி ஆதீனத்தினுடைய ஸ்தாபகராகி அடியனுடைய ஐம்பத்தி இரண்டாவது அகவை தொடங்குகின்றது. இன்று உலகெங்கும் மனிதன் தன்னுடைய இயல்பு நிலை பாதிக்கப்பட்டு மனதில் வேதனையும் துக்கமும் தாங்க முடியாத ஒரு சூழலிலே இருக்கின்றோம். இந்த சூழல் நீங்குவதற்காக நாம் எல்லோரும் கடவுளை பிரார்த்தனை செய்வோம். இன்று நம்முடைய ஆதீனத்தின் சார்பாக இப்பகுதி வாழக்கூடிய மக்களுக்கு மருத்துவ பரிசோதனை நடைபெற்று கொண்டிருக்கிறது. மதிய வேளையிலே நம்முடைய ஆதீன அன்பர்கள் இப்பகுதியிலே வாழக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு தொடர்ச்சியாக உணவு வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். மாலை நேரங்களிலே கபசுர குடிநீர் தயாரித்து வீடு வீடாக சென்று வழங்கி வருகின்றார்கள். இந்த கடுமையான சூழலிலே நாம் எல்லோரும் மனிதநேயத்தோடு வாழக்கூடிய வாழ்க்கையை எல்லோரும் தொடர வேண்டும். அரசாங்கம் இன்று பல்வேறு விதமான சிரமங்களை தாங்கிக் கொண்டு இந்த நோய் கிருமியோடு போராடி கொண்டிருக்கிறது. உலகெங்கிலும் பல்வேறு நிலையிலே தன்னுடைய மக்களை காப்பாற்றுவதற்காக அரசாங்கம் முனைப்போடு செயல்பட்டாலும் நம்முடைய அரசாங்கம் இங்கே சிறப்பான பணிகளை செய்து மக்களை பாதுகாப்பதற்காக காவல்துறை, மருத்துவத்துறை, தன்னார்வ தொண்டர்கள், தூய்மை பணியாளர்கள் என்று எல்லோரும் சிறந்த முறையிலே பணி செய்கின்றோம். எப்படி செய்தாலும் தொடர்ச்சியாக மாத கணக்கிலே இது தொடர்ச்சியாகி கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே மக்கள் மிகவும் சிரமப்படுகிறார்கள். மக்களுடைய சிரமம் நீங்க வேண்டும். அதற்காக இந்த பிறந்த நாளிலே எல்லா நிகழ்ச்சிகளையும் ரத்து செய்து ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும். பணம், காசு, பொருள், பொன் பொருள் எதை வைத்திருந்தாலும் நாம் எதையும் கொண்டு செல்ல முடியாது. இந்த நேரத்திலே இருப்பவர்கள் இல்லாதவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு பாங்கு அவசியமாக இருக்கின்றது.
அதை எல்லோரும் நீங்கள் கட்டாயம் செய்ய வேண்டும். நம்முடைய ஆதீன சீடர்கள் உள்ளூரிலும் வெளியூரிலும் உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் திரளாக இருக்கின்றார்கள். எல்லோருக்கும் நான் தெரிவிப்பது, ஆன்மநேயத்தை கடைபிடிக்க வேண்டும். ஜாதி மத இன வேறுபாடுகள் கடந்து எல்லோருக்கும் சமூக சேவை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை இறைவன் ஏற்படுத்தி இருக்கின்றான் என்றே சொல்லலாம். இன்று எல்லோரும் ஒருவருக்கொருவர் உதவ வேண்டும் என்கின்ற மனநிலையிலே எல்லோரும் இருக்கின்றார்கள். தன்னார்வ தொண்டர்கள் கடுமையான வெயிலிலே வாடுகின்றார்கள். காவல்துறை மூன்று துறைகளை சார்ந்திருக்கின்ற அனைவரும் கடுமையான வெயிலில் தாக்கத்திலே பிடித்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த சூழல் மாற வேண்டும். இந்த சூழல் மாறுவதற்கு ஒரே வழி, எல்லோரும் காலையிலும் மாலையிலும் அவருடைய இஷ்ட தெய்வங்களை வழிபாடு செய்வதை தவிர வேறு வழியில்லை. லட்சக்கணக்கான மக்கள் சென்று வழிபாடு செய்யக்கூடிய ஆலயங்கள் அல்லது பல்வேறு விதமான மத நம்பிக்கை கொண்ட எல்லா இடங்களும் எல்லா மதத்தினரும் கட்டாயம் கடைப்பிடிக்க வேண்டிய மனிதநேயம் இந்த நாள். இன்று பார்த்தால் மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஆலயங்களாக கருதப்படுகின்ற எல்லா ஆலயங்களிலும் கதவு இழுத்து பூட்டப்பட்டிருக்கிறது. ரொம்ப வேதனையாக இருக்கின்றது. பல மதங்கள், ஒரு மதம் அல்ல, அல்லது இந்து முஸ்லீம் கிறிஸ்தவம் என்றல்ல, உலகிலே தோன்றியிருக்கின்ற பல்வேறு விதமான மத நம்பிக்கைக்கே பங்கம் வரக்கூடிய அளவுக்கு எல்லா ஆலயங்கள், மசூதிகள், சர்ச்சுக்கள் என்று பல ஆலயங்களே இன்று பூட்டியிருப்பது வேதனைக்குரியதாக இருக்கிறது. இந்த நிலை மாற வேண்டும் என்று மனிதர்கள் செய்த இயற்கையினுடைய கொலை, இயற்கை கொலை மனிதர்கள் ஏராளம் செய்துவிட்டோம். இயற்கையை மதிக்க தெரியாமல் இயற்கையோடு நாம் போராடிவிட்டோம். இயற்கையினுடைய போராட்டம் தொடர்ச்சியான காரணத்தினாலே இயற்கைக்கே நம் மீது கோபம் வந்துவிட்டதோ என்று தெரிகின்றது. ஆகினாலே நாம் இயற்கையோடு இணைந்து வாழ வேண்டும். இயற்கையான உணவு பழக்கங்களை நாம் கையாள வேண்டும். மனித நேயத்தை கையாள வேண்டும். பழைய வாழ்க்கை மனிதன் மீண்டும் திரும்பி இருக்கின்றான். பண்டமாற்று முறை வந்துவிட்டது, மனிதநேயம் வந்துவிட்டது. எங்கள் வீட்டில் இருப்பதை உங்கள் வீட்டுக்கு தருகிறோம் என்று கொடுத்தால் அதை சந்தோஷமாக வாங்கி கொள்ளக்கூடிய வாய்ப்பு வந்துவிட்டது. குடும்பங்களிலே ஒற்றுமை மலர்ந்திருக்கின்றது. இந்த நேரத்தை நாம் சரியாக பயன்படுத்தி கொண்டு ஒற்றுமையாக நாம் எல்லோரும் வாழத் தெரிந்து கொள்வோம். இயற்கையை அழிப்பதை நாம் தவிர்த்து கொள்வோம். பிறருக்கு செய்யக்கூடிய தீங்குகளை நினைத்து பார்த்து தீங்கில்லாத வாழ்க்கையாக வாழ கற்றுக்கொள்வோம். அன்னை இயற்கை அன்னையை எல்லோரும் வழிபாடு செய்யுங்கள். இயற்கையை போற்றுங்கள். இந்த நாள் இனி நாளாக மாறும். எல்லாம் நிறைவாகட்டும்.